Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத ஆச்சரியமான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் பூங்காவில் குரங்குகள் வசிக்கிற இந்த பகுதியில் ஒரு பெரிய பாம்பு நுழைஞ்சிருக்கு. அதை பிடிக்கிறதுக்காக இந்த குட்டி குரங்கு தான் முதல் ஆளாக ஓடி போய் கையில் பிடிச்சி தூக்கியிருக்கு. பாம்பு கையை விட்டு ஓடுறதை பார்த்து அப்படியே தூக்கி வீசிடுச்சு. பெரிய குரங்குகள் கூட கொஞ்சம் பயந்து தள்ளி நிற்கிது. ஆனால் அந்த குட்டி குரங்குக்கு எவ்வளோ சேட்டை பாருங்க. பாம்பு பிடிக்கிறதுல அதுதான் ரொம்ப மும்முரமாக இருக்குது. எப்படியோ கொஞ்ச நேரத்தில் அந்த இடமே ஒரு கலவரம் ஆயிடுச்சு. பாம்பு எப்படியோ தண்ணிக்குள்ளே போய் தப்பிச்சிருக்கு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் சுற்றி நிற்கிற இந்த 4 நாய்கள் கிட்ட இருந்து எப்படிடா தப்பிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற ஒரு குரங்கை பார்க்குறோம். இருக்கிற விலங்குகள்லேயே ரொம்ப குறும்புக்கார விலங்குனா அது குரங்கு தான். அவ்வளோ சேட்டை பண்ணும், நாய்கள் கிட்ட போய் வேணும்னே வம்பிழுத்துட்டு வரும். இது எப்படி தண்ணிக்குள்ளே வந்து மாட்டிக்கிச்சுன்னு தெரியல. எப்படியோ இந்த நாய்களையும் சமாளித்து வெளியே போயிடும். இதே மாதிரி தான் இங்கே இந்த வீடியோவில் அடுத்த தெருவில் இருக்கிற இந்த கருப்பு நாய் தெரியாதனமா அந்த தெருவுக்குள்ளே நுழைஞ்சிருக்கு. இந்த தெருவில் இருக்கிற ஒட்டுமொத்த நாய்களும் ஒன்னா கூட்டம் கூடி அதை எப்படி எதிர்க்குது பாருங்க. ஒரு நாய் எத்தனை நாய்களை தான் சமாளிக்கிறது? தெருவுக்குள்ளே எவ்வளவு சண்டை பாருங்க. இதே மாதிரி இங்க இந்த வீட்டுல இருக்கிற நாய்க்குட்டிக்கும் பூனைக்கும் திடீர்னு சண்டை தொடங்கியிருக்கு. பூனை சண்டையை முடிச்சுட்டு மெதுவா ஓடி போகலாம் அப்படின்னு நினைச்சா கூட இந்த நாய்க்குட்டி சண்டை போடுறதுல அவ்வளோ இன்ட்ரெஸ்டா இருக்குது. அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தொடங்கின சண்டை எப்பதான் முடியுமோ தெரியலன்னு அந்த வீட்டில் இருக்கிறவங்களும் காத்திருக்கிறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் 2 புலிகளை பார்க்குறோம். 2 புலிகளை ஒன்றா சேர்ந்து பார்க்குறதே பெரிய ஆச்சரியம் தான். ஏன்னா புலி எப்பவும் தனியாக தான் சுத்தும். எங்க இந்த வீடியோல படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிற ஒரு புலியை தேடி இன்னொரு புலி வருது. என்ன எதுக்கிட்டா தொந்தரவு பண்றேன்னு உடனே சண்டையும் தொடங்கிடுச்சு. இதுக்கு மேல போனா வம்பு தானே, அது அப்படியே நகர்ந்து போகுது. தேடி வந்ததுக்கு இப்படியா சண்டை போட்டு அனுப்புறது? அடுத்தது இங்க இந்த வீடியோல ஊருக்குள்ள நுழைஞ்சி நாய்கள் கிட்ட வம்பிழுக்கிற ஒரு குரங்கை தான் பாக்குறோம். வேணும்னே கீழே இறங்கி வந்து இந்த நாயோட காதை இழுத்து பார்த்துட்டு கடகடன்னு மேலே ஏறி போகுது இந்த குரங்கு. ரொம்ப சேட்டை பிடிச்ச குரங்கு தான்ல. என்னதான் நாய்கள்லாம் ஒன்னா சேர்ந்தாலும் நம்ம கூரை மேல ஏறிக்கலாம் அப்படிங்கிற தைரியம் தான். ஜாலியா மேல இருந்தே டாட்டா சொல்லுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல வரிஞ்சு கட்டிட்டு சண்டைக்கு ரெடியா இருக்கிற ஒரு மானை தான் பாக்குறோம். விட்டுட்டு அந்த பக்கமா நகர்ந்து ஓடி போகலாம் அப்படின்னு பார்த்தாலும் இந்த மான் விடுற மாதிரி தெரியல. குத்து சண்டைக்கு ரெடி ஆகுற மாதிரி எப்படி எகிரி எகிரி சண்டைக்கு வருது பாருங்க. இதை சமாளிச்சு அமைதியாக்குறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சான். மான் ரொம்ப அன்பான அழகான சாதுவான விலங்குன்னு தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா சில நேரங்கள்ல இந்த அளவுக்கு கோபப்படுது. அடுத்ததா இங்க இந்த வீடியோல குட்டி குரங்கு ஒண்ணு நான் தண்ணிக்குள்ள போயே ஆவேன்னு அடம் பிடிக்குது. குரங்கோட குட்டி எப்படி இருக்கும்? அதை விட 2 மடங்கு சேட்டையோட தானே இருக்கும். விடாப்பிடியா தண்ணிக்குள்ள நுழைஞ்ச இந்த குரங்கு குட்டியை விடவே மாட்டேன்னு பிடிச்சு இழுக்கிற பெரிய குரங்கை தான் பாக்குறோம். குட்டி குரங்குகளை சமாளிக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு அந்த பெரிய குரங்கு அன்னைக்கு ஒரு நாள்லயே தெரிஞ்சிருக்கும். தண்ணியை விட்டு மேல தூக்கி எடுக்கிறதுக்குள்ள பெருமூச்சு விட்ட கதை தான். ஆபத்து தெரியாம அந்த குட்டி குரங்கு திரும்ப திரும்ப தண்ணிக்குள்ளே போகுது. அடுத்ததா இங்க இந்த வீடியோல பூங்காவில 2 புலிகளுக்கு இடையில உரிமை உரிமை அப்படியே சண்டையும் தொடங்கிடுச்சு.
இந்த ரெண்டும் சண்டை போடுதேன்னு அங்கிருந்து எட்டி பார்த்த ஒரு புலி இதை சமாதானப்படுத்துறதுக்காக வேகமா ஓடி வந்திருக்கு. இதுக்கு சும்மாவே இருந்திருக்கலாம். இந்த ரெண்டையும் சமாதானப்படுத்த வந்து கடைசியில அது சண்டைக்குள்ள வந்து மாட்டிக்கிச்சு. புத்திசாலி புலி ஒண்ணு மெதுவா நகர்ந்து ஓரமா படுத்துக்குது. மூணு புலிகளை ஒரே இடத்துல பாக்குறதே அட்டகாசமா இருக்குல்ல. அடுத்ததா இங்க இந்த வீடியோல பூங்காவில டான்ஸ் ஆடி கொண்டாடுற குரங்குகளை தான் பாக்குறோம். குரங்குகளுக்கு சந்தோஷம் வந்துட்டா சொல்லவே வேண்டாம், விளையாட்டுக்கு பஞ்சமே இருக்காது. ஒருபடி மேல போய் எல்லாம் டான்ஸ் ஆடவே ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. புது புது ஸ்டெப் எல்லாம் இதுக்கிட்டே கத்துக்கலாம் போலயே. அடுத்ததை இங்க இந்த வீடியோல காட்டுல கரடியை பார்த்ததும் வேகமா அதை விரட்டி விடுறதுக்காக ஓடி வர சிங்கத்தை பாக்குறோம். அப்படியே இந்த ரெண்டுத்துக்கும் மெதுவா சண்டையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த சிங்கத்துக்கிட்ட சண்டை போட்டு நம்ம எப்படி ஜெயிக்கிறது? மெதுவா யோசனை பண்ணின கரடி அப்படியே வேகமா ஓட்டம் எடுத்திருக்கு. இதை விரட்டி விட்டதுல இந்த சிங்கத்துக்கு எவ்வளவு குஷி பாருங்க. காட்டு ராஜான்னா சும்மாவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.